இன்று நம்ம பார்க்குற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, lagarimahasai அவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய lagarimahasai யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, maha avathar பாபாஜியோட மிக முக்கியமான சீடர்களில் ஒருவர் தான் சொல்லணும். ஒரு அற்புதமான ஒரு சீடர். அவரை மாதிரி ஒரு சீடர் இருந்தாரா அப்படிங்கிறது, இப்படியும் ஒரு மனிதர் இருந்தாரா அப்படின்னு ஒரு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு சீடர் தான் lagarimahasai. இவர் வந்து பெங்காலிக்காரர், கல்கத்தா அந்த சைடு வந்து பிறந்தவர். இவர் 1828 வந்து பிறந்தார். அப்போ அவருடைய மறை வந்து 1895 வரையில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 60 வயதை தாண்டி 65 வயது வரையிலும் இருந்திருக்கிறாரு, வாழ்ந்திருக்காரு. இவருடைய வாழ்க்கையில் வந்து திருமணம் நடந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக அவருக்கும் திருமணம் நடந்திருக்குது. ஒரு 5 குழந்தைகள் வந்து இவருக்கும் இருந்திருக்கிறாங்க. ஸோ அதற்கப்புறம் தான் இவர் வந்து இந்த கிரியா யோகத்தை வந்து ரொம்ப அற்புதமாக வந்து கொண்டு போயிருக்கிறாரு. பாபாஜியிடமிருந்து கிரியா யோகத்தை வந்து இவர் முழுமையாக கற்றுக்கிட்டு தீட்சை பெற்ற பிறகு மற்ற சீடர்களுக்கு, இவருடைய சீடர்களுக்கும் படிப்படியாக வந்து கற்றுக் கொடுத்துருக்காரு. ஸோ இதனால் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களும் திருமணமாகி குழந்தை பெற்றிருக்கக்கூடிய மனிதர்களும் கிரியா யோகத்தை வந்து முழுமையாக கற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து மிக கன்ஃபார்மாக வந்து நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம். சாரி. அதே நேரத்தில் lagarimahasai வந்து ஒரு டைம் வந்து நான்வெஜ் சாப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவரும் இவருடைய வாழ்க்கையில் வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட்ருக்காரு. அதாவது எந்த ஒரு சின்ன ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, இவருடைய வீட்டு விசேஷம் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனில் வந்து எல்லாருக்கும் வந்து மீன் உணவுகள் வந்து வழங்கப்பட்டிருக்குது. அவரும் வந்து மீன் உணவு வந்து நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நண்பராக தான் இருந்திருக்கிறார் lagarimahasai. இவர் வந்து கிரியா யோகத்தை கற்றுக்கொண்ட பிறகு தான் இவருடைய லைஃப்பில் வந்து மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த கிரியா yogam வந்து எல்லோருக்குடைய வாழ்க்கையிலும் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகக்கலை. இந்த யோகக்கலையை எல்லாரும் கற்றுக்கொள்ளலாம். முக்கியமாக என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் ஆயிடுச்சு நம்ம கற்றுக்க முடியுமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக கற்றுக்கொள்ளலாம். இதை வந்து கொஞ்சம் பொறுமையாக வந்து கற்றுக்கொள்ளணும். ரொம்ப அவசரப்பட்டு கற்றுக்கொள்வது எல்லாருக்கும் வந்து சாத்தியப்படாது. சிலருக்கு வந்து வேணால் சாத்தியப்படலாம்.
இதை கிரியா யோகத்தை வந்து lagarimahasai வந்து எப்படி கற்றுக்கொண்டார் அப்படிங்கிறதையும் நாம் வந்து அடுத்து படிப்படியாக வந்து ஒவ்வொரு பதிவுகளையும் பார்க்கலாம். இந்த பதிவு வந்து பார்த்த எல்லோரும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லா மக்களுக்கும் போய் சேரட்டும். நம்மளுடைய அடுத்த பதிவில் வந்து இன்னும் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து பேசலாம். நம்ம தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த விஷயத்தை வந்து கற்றுக்கொள்ளட்டும். நன்றி நண்பர்களே, மீண்டும் வந்து அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.